கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, அற்பமான ஒரு வேளை சாப்பாட்டுக்காக சேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போட்ட ஏசாவின் செயல் எப்பேற்பட்டதாக இருந்ததல்லவா? சேஷ்டபுத்திர பாகம் என்றாலே அந்த காலத்திலே மிகவும் ஒரு மகிமையான ஒரு செயல் என்று சொல்லுவார்கள். முதன்மையாக பிறக்கின்ற அந்த புத்திரனுக்கு சலுகைகள் சரி, எல்லாவற்றிலும் கனப்படுத்துகின்ற காரியங்களிலும் சரி, எல்லாவற்றிலுமே அவர்களுக்கு மேலானதையும் மகிமையானதையுமே கொடுப்பார்கள். ஆனால் இந்த ஏசாவை பாருங்கள், உணவுதான் முக்கியம் என்று சொல்லி சேஷ்டபுத்திர பாகத்தை தன் தம்பிக்கு விற்று போட்டு விட்டார். இன்றைக்கு அநேகர் தங்க வாழ்க்கையிலே அற்பமானவைகளுக்காக ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம், எப்படியாக வாழப்போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தேவன் நம்மை நடத்துவார், நமக்கானவைகளை போஷிப்பார், நமக்கானவைகளை அவர் பார்த்து கொள்வார் என்கின்ற எண்ணமும் இன்றி உலகத்துக்காக தங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் இன்றைக்கு கரைப்படுத்தி விற்று போட்டு கொண்டிருக்கிறவர்கள் எத்தனையோ பேரை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள், சகோதரிகள், சகோதரர்கள் தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை தீட்டுப்படுத்தி கெடுத்து சுகத்துக்காக இன்றைக்கு அதனை விற்று போட்டு கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? தேசத்துல எத்தனையோ பேர் அப்படி வாழ்றாங்களே. தேவன் இதனை வெறுக்கிறார், தேவன் இதனை அருவருக்கிறார். கர்த்தர் இதனை குறித்து மிகவும் வேதனைப்படுகிறார் எனக்கு அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் இந்த சரீரமாகிய ஆலயம் தேவன் வாசம் செய்கின்ற ஆலயமாக இருக்கிறது. இந்த சரீரமாகிய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த சரீரத்தை குறித்த பயம் நமக்கு இருக்க வேண்டும். பேசுகிற வார்த்தைகள், பார்க்கின்ற காரியங்கள், நீங்கள் செயல்படுகின்ற விதங்கள், போகின்ற வழிகள், உரையாடுகின்ற செயல்கள், சந்திக்கின்ற மனிதர்கள், ஒவ்வொன்றுவற்றையும் குறித்து ஒரு பய உணர்வு இருக்க வேண்டும். கர்த்தருக்கு சித்தமான காரியங்களையும் அவருக்கு விருப்பமானவைகளை நான் செய்து கொண்டு இருக்கின்றேனா, வாங்கி கொண்டிருக்கின்றேனா, பரிமாறிக் கொண்டிருக்கின்றேனா, பேசிக் கொண்டிருக்கின்றேனா, செயல்பட்டு கொண்டிருக்கிறேனா என்று உங்களை நிதானித்துக் கொண்டு வாழுங்கள் எனக்கு அன்புக்குரியவர்களே. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் கெடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றார் அல்லவா? இன்றைக்கு இந்த சரீரமாகிய ஆலயத்தை பணத்துக்காக விற்று போடுறவங்க, சுகத்துக்காக விற்று போடுறவங்க அநேகர் இருக்கிறாங்க. அதை விற்று போடுறதுனால நம்முடைய ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கென்று வைத்திருக்கின்ற காரியங்களையும் நாமே இன்றைக்கு ஒன்றும் இல்லாதவைகளாக முற்றிலுமாக அழித்து போட்டு கொண்டிருக்கிறோம் எனக்கு அன்புக்குரியவர்களே. அது மட்டுமா, இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைங்க தன்னுடைய இருதயத்தை விற்று போட்டு கொண்டிருக்கிறாங்க இல்லையா? இந்த இருதயம் தேவனுக்கு சொந்தமானது, தேவன் அமருகின்ற ஒரு சிங்காசனமாக இருக்கிறது. அதை இன்றைக்கு ஏதோ ஒரு மனுஷன் கையில கொடுத்து கொண்டிருக்கிறீங்களே, என் இருதயத்தையே உனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பையன்கிட்ட, ஒரு பொண்ணுக்கிட்ட உங்க இருதயத்தை பறி கொடுத்துட்டேன்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த இருதயம் உங்களுக்குரியதல்ல. தேவனுடைய சிங்காசனம் அவருக்குரிய அது ஆலயம். அதை நீங்கள் இன்றைக்கு விற்று போட்டு உங்களுக்கு இல்லாததாக மாற்றிக் கொண்டிருக்கிறது அல்லவா? தேவனுடைய நன்மை நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். அவருக்கான காரியங்களை நீங்கள் இங்கு இழந்து கொண்டிருக்கிறீர்கள். தயவாக மனம் திரும்பி விடுங்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு எச்சரிப்போடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார். அற்ப சந்தோஷத்துக்காக, அற்பமான உரையாடல்களுக்காக, அற்ப காலமான சுகத்துக்காக ஆச்சரியமானவைகளை ஒருபோதும் நீங்கள் இழந்து விடாதீர்கள். துணிகரமாக அந்த பாவத்தை செய்யாதிருங்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆகையினால் நீங்கள் எந்த நிலைமையில இருக்கலாம், எந்த இடத்துல வசிக்கலாம், எப்பேற்பட்ட ஒரு வேலையில நீங்க இருக்கலாம், எந்த ஒரு பெரிய இடத்துல நீங்க படித்து கொண்டிருக்கலாம், எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய பார்வைக்கு ஒன்றுதான். நமக்கென்று வைத்திருக்கின்ற பாகத்தையும் நமக்கென்று அவர் வைத்திருக்கின்ற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர் நமக்கென்று கொடுத்திருக்கின்றவைகளை அவருக்கு விருப்பமானபடியும் அவருக்கு சித்தமானபடியும் ஒவ்வொரு நாளும் காத்து வசனத்தின்படி நடந்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து கற்பனைகளுக்கு செவி கொடுத்து அவர் விரும்புகின்ற பாதைகளை கை கொண்டு வாழ்வதற்கு உங்களையும் உங்கள் சரீரத்தையும் உங்கள் இருதயத்தையும் உங்கள் எண்ணங்களையும் காத்து கொள்ளுங்கள். அற்பமானவைகளுக்காக ஒருபோதும் ஆச்சரியமானவைகளாக தேவன் உருவாக்கின இந்த காரியத்தை விற்று போடுவதற்கு ஒப்பு கொடுக்காதீர்கள். அந்த துணிகரமான செயலையும் செய்யாதிருங்கள். அப்படியாக நீங்கள் உங்களை காத்து நடப்பீர்களே ஆனால் தேவன் நிச்சயமாகவே உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் சரீரம் முதற்கொண்டு எங்களோடு இருக்கின்ற ஒன்றுமே எங்களுக்குரியதல்ல. பூமியும் அதன் நிறைவும் நாங்களும் உமக்கு சொந்தமானவைகள் அப்பா. ஆனால் இன்றைக்கு நாங்கள் கண்கள் காணுகின்ற பொருட்கள் மீதும் மனிதர்கள் மீதும் இச்சைகளை வைத்து ஆசைகளை வைத்து நாங்கள் இன்றைக்கு அற்பகால சந்தோஷத்துக்காக, அற்பகால சுகத்துக்காக, அற்பமான ஒரு பேச்சுக்காக அப்பா இன்றைக்கு எல்லாவற்றையும் நாங்கள் விற்று போட்டதை போல இழந்து கொண்டு நிற்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்கிறோம், எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கிறோம். தயவாக எங்களை மன்னித்து நாங்கள் ஒரு ஏசாவை போல எல்லாம் தெரிந்து அந்த பிழையை நாங்கள் செய்யாதபடிக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். அது உணவா இருந்தாலும் சரி, உடையா இருந்தாலும் சரி, உறைவிடமா இருந்தாலும் சரி, எனக்கான வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஒரு வீடானாலும் சரி, எதுவானாலும் சரி, கர்த்தர் எனக்கு அதனை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி பொறுமையோடும் சமூகத்திலே காத்திருக்க பலனை தாரும். நாங்கள் எங்களுக்குரியவைகளை உம்முடைய அனுமதியின்றி எந்த விதத்திலும் நாங்கள் இழந்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்களை எல்லாவற்றிலும் காத்து நடத்த வேண்டும் என்று சொல்லியும் கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.